Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் 1 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே ஒரு காட்டன் ரோல் வந்து எம்டி டேப் ரோல் வந்து எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பிளாஸ்டிக் மூடி வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம அந்த காட்டன் ரோலை அந்த பிளாஸ்டிக் மூடியில் சென்டரில் வந்து நான் ஒட்டுற மாதிரி ஒரு சைடில் வந்து ஒட்டி விட்டுருங்க. அடுத்தது இந்த மூடி எல்லோ கலர் மூடியை வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக் மூடியுடைய சென்டரில் உள்பக்கமாக இருக்க மாதிரி நம்ம ஒட்டி விட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு முடித்த பிறகு நம்ம க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மூடியை அந்த பெரிய மூடியில் வந்து சென்டரில் ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஹாட் க்ளூகன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட நீங்கள் ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒட்டி முடித்த பிறகு இந்த ஆர்கனைசரை நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட் எடுத்திருந்தேன். அந்த பெயிண்ட்டை ஃபுல்லாக எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சுமதி, ஜீவா தர்மா, லுஃபி, சங்கரி கிருஷ்ணன், ஷேக் முகமது, மெர்சி, காந்திமதி, கண்கலை ஃபேமிலி, அன்னபூரணி, மகேஷ், நந்தினி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக அந்த பிளாஸ்டிக் மூடியோடைய பார்டர்ஸ் மட்டும் பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். கீழே அந்த காட்டன் ரோலில் ஆஃப் காட்டன் ரோல் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஊதுவத்தி ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டாண்டில் நீங்கள் சென்டரில் வந்து ஊதுவத்தி ஏற்றி வச்சிட்டிங்க அந்த மூடியில் அப்படின்னா அந்த ஊதுவத்தி எரிஞ்சு வரக்கூடிய அந்த சாம்பல் வந்து அந்த மூடியிலேயே கலெக்ட் ஆகிடும். அந்த பெரிய சைஸ் பிளாஸ்டிக் மூடியிலேயே உங்களுக்கு கலெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊதுவத்தியோடைய சாம்பல் வந்து படியாமல் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணி முடித்த பிறகு அந்த சாம்பலை ரிமூவ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம கிட்டே இருக்கக்கூடிய வேஸ்ட்டு பிளாஸ்டிக் மூடிகளை யூஸ் பண்ணி சூப்பரான ஊதுவத்தி ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லெமன் ஜூஸ்லாம் போட்டோம் அப்படின்னா, இல்லை லெமன் ரைஸ்லாம் செய்கிறோம் அப்படின்னா அந்த லெமனுடைய தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த லெமனுடைய தோலை வந்து நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் அந்த லெமன் தோலை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஹைப்பையும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லெமன் தோலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு முடித்த பிறகு இந்த லெமன் தோலை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த லெமன் தோலை வச்சு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். நிறைய க்ளீனிங் டிப்ஸ் தான் இந்த லெமன் தோல் வந்து யூஸ் ஆகும். ஸோ அது என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நான் ஜூஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன் அந்த லெமன்லேருந்து. இப்போ நம்மளுக்கு அந்த லெமன் தோல் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். அந்த லெமன் தோலையுமே நம்ம ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம் இந்த டிப்ஸில். ஜஸ்ட் இந்த தோலை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே பெருசு பெருசாக யூஸ் பண்ணாமல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணோம் அப்படின்னா நிறைய பர்பஸ்க்கு இந்த தோலை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நான் வந்து 2 லெமன் தான் கட் பண்ணி ஜூஸ் போட்டிருந்தேன். அந்த 2 லெமனுடைய தோலையுமே நிறைய பீசஸாக கட் பண்ணிக்கிட்டு இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு டிப்ஸாக நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதிலிருந்து தேவையான அளவுக்கு தோல் ஒரு 5லேருந்து 6 பீஸ் இருந்தால் போதும். இந்த பீசஸை நம்ம ஃப்ளாஸ்கில் வந்து போட்டு விட்டுடலாம். இந்த ஃப்ளாஸ்கில் எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே நம்ம டீ ஃப்ளாஸ்காக இருக்கட்டும், இல்லை தண்ணி சுடு தண்ணி வைக்கிற ஃப்ளாஸ்காக இருக்கட்டும், ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லெமன் தோல், கல் உப்பு, அதுக்கப்புறமா கடல் பாசி இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷேக் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஃப்ளாஸ்கில் இருக்கக்கூடிய எல்லா பேட் ஸ்மெல்லுமே சூப்பராக ரிமூவ் ஆகிடுங்க. லெமனுடைய ஸ்மெல் மட்டும்தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் ஃபுல்லாக உள்ளே வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அவுட்டர்லேயுமே அந்த லெமன் தோலை யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்காக தனியாக நம்ம சோப்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த ஹாட் வாட்டரையும் அந்த லெமன் தோலையும் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஃபுல்லாக க்ளீனும் ஆகிடும். அதே நேரத்தில் பேட் ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஐடியாஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி முடித்த பிறகு நார்மல் வாட்டர் ஒரு முறை ஊற்றி வாஷ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. உள்ளேயும் க்ளீன் ஆகிடுச்சு, வெளியுமே க்ளீன் ஆகிடுச்சு, பேட் ஸ்மெல்லும் ரிமூவ் ஆகிடுச்சுங்க. சோப்பே யூஸ் பண்ணாமல் நம்மளுடைய ஃப்ளாஸ்க்கை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் பன்னீர் பாட்டில்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டாசு வெடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒரு லிட்டு தான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கு உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேன். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரே ஒரு லேஸ் மட்டும் எடுத்து கீழே பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் ஃபுல்லாக ஒட்டி விட்டுட்டேன். ஸோ உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இந்த லேயர் வந்து ஒட்டாமல் அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் ஒட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான spoon and knife stand ready ஆகிடுச்சு.
இதில் வந்து கார்னரில் இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸில் 4 ஸ்பூனை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நைஃப்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் லெமன் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும், நிறையெல்லாம் தேவையில்லை. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே லவங்கப்பூ வந்து ஒரு 2லேருந்து 3ஓ 4ஓ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 கற்பூரம் வச்சு ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த மாதிரி அந்த கற்பூரத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா எந்த இடத்துல நிறைய கொசு இருக்கோ அந்த இடத்துல வச்சு ஏற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலேருந்து வரக்கூடிய அந்த புகை வந்து பார்த்திங்கன்னா கொசு எல்லாமே விரட்டி விட்டுடும். ஸோ அதனால் கொசு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மிக்சிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மிக்சியை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம சட்னிலாம் அரைச்சோம் அப்படின்னா ஜஸ்ட் சும்மா வந்து வாஷ் பண்ணி வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்காமல் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம மிக்சி எப்போவுமே பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்குங்க. இந்த மிக்சியை க்ளீன் பண்ணுறதுக்கு லெமன் தோல், ரைஸ் இந்த 2 பொருள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த 2 பொருளை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த மிக்சி பிளேடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அடியில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு மிக்சி பிளேட் வந்து ரொம்ப ஸ்லோவாக ரொட்டேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னாலுமே இந்த டிப்ஸை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிரும். இது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லைங்களா லெமன் தோலும் ரைஸும், அதை வந்து கீழே கொட்டிடாதீங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம நார்மலாக வீட்டில் பாத்திரம் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூஜை பாத்திரங்கள் வாஷ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சோப் பவுடரோ இல்லை வந்து நீங்கள் லிக்விட் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா லிக்விடோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பவுடரை அப்ளை பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னா பழைய பாத்திரம் கூட புதுசு மாதிரி மாறிடுங்க. ஸோ நீங்கள் பூஜை பாத்திரங்களாக இருக்கட்டும், நார்மலாக நம்ம வீட்டில் வாஷ் பண்ணுற பாத்திரங்களாக இருக்கட்டும், இந்த பவுடரை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை யூஸ் பண்ணி தான் இந்த மிக்சியுடைய அவுட்டரில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். தனியாக வந்து ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, கையிலேயே தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பிரைட்டாக கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிளேடுமே நல்லாவே ஃபாஸ்ட்டாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. பேக் சைட்லேயும் பாருங்கள், உள்ளே இருந்த எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு நம்மளுக்கு லெமனுடைய அந்த தோல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் ஜூஸ் போடுறீங்க இல்லை லெமன் ரைஸ் செய்கிறீங்க அப்படின்னா அந்த லெமனுடைய ஜூஸ் மட்டும் இல்லைங்க, அந்த தோலையுமே நம்ம தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஹைப் ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹைப் ஆப்ஷன் தட்டினதுமே ஹைப் பாயிண்ட்ஸ்ன்னு கேட்கும். அந்த ஹைப் பாயிண்ட்ஸ் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுவாங்க. ஸோ ஹைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.